அம்மாவின் தன்னலமற்ற அன்பு அந்த சிறிய கிராமத்தில் வானொலி பெட்டியில் வானிலை அறிக்கை கூறிய செய்தி எல்லோரையும் கவலையில் ஆழ்த்தியது. அந்த செய்தி ஒரு பலமான காற்றழுத்த மண்டலம் கடலில் உருவாகி அடுத்த சில மணி நேரத்தில் கரையை கடக்கும். அதன் விளைவாக வரும் நான்கு தினங்களுக்கு பலத்த மழை பெய்யும். கடலில் யாரும் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம். தாழ்வான பகுதியில் மழை நீர் தேங்கி கிடக்கக்கூடும். எல்லோரும் விழிப்புடன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை செய்திதான் அது. அடுத்த நாள் விடியற்காலையில் ஆரம்பித்த மழை ஓயாமல் பொழிந்து கொண்டிருந்தது. வீதியெங்கும் வெள்ளம் நிரம்பி குன்றும் குழியுமாக நிறைந்து போக்குவரத்து நெரிசலால் வீதியே தடைப்பட்டு விட்டது. மின்சாரமும் பாதுகாப்பு கருதி நிறுத்தப்பட்டது. கிராமமே இருள்மயமாக காட்சியளித்தது. அந்த கிராமத்தின் வீதி ஓரமாயிருந்த ஒரு குடிசை வீட்டில் சிறிய விளக்கின் வெளிச்சத்தில் கூனியபடி குடையை பிடித்து கொண்டு வாசல் படலையை இழுத்து கட்டிவிட்டு மீண்டும் வீட்டுக்குள் நுழைந்த முனியம்மா கால் தடுக்கி கீழே விழுந்து விட்டாள். ஐயோ கடவுளே என்றபடி கையை ஊன்றி ஒருவாறு எழுந்து மெதுவாக எழுந்து நடந்து உள்ளே சென்று நனைந்திருந்த உடையை மாற்றுவதற்காக மாற்று உடை ஒன்றை எடுத்து கதவை மூடினாள். கடிகார விளக்கின் வெளிச்சத்தில் ஒன்பது மணியை காட்டியது. சுடுநீர் வைத்திருந்த பிளாஸ்கை எடுத்து அதில் இருந்த சுடுநீரை கோப்பையில் ஊற்றிக்கொண்டு மேஜையில் இருந்த மருந்து டப்பாவினுள் இருந்து விளக்கின் வெளிச்சத்தில் மருந்தை சரிபார்த்து குடித்தாள். மழை விடுவதாக இல்லை. கூரையில் மழை நீர் தங்கி மெல்ல வீட்டிற்குள் சொட்டு சொட்டு ஒரு புறமாக ஈரமாக இருந்தது. மறுபுறம் ஓலைப்பாயை போட்டுவிட்டு விளக்கையும் கொஞ்சம் தணித்து தலைப்பக்கமாக வைத்துவிட்டு எப்போதும் போல ஒரு பெரும் மூச்சோடு தாயே மீனாட்சி என்றபடி குளிர் தாங்க முடியாமல் தனது புடவையை இறுக்கிக் கொண்டு சுருட்டி படுத்தாள். கண்ணயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தவள் பிறகு கால் பக்கம் ஈரமாய் இருப்பது போல உணர்ந்து எழுந்து விளக்கை எடுத்து பார்த்தாள். கூரையில் சிந்திய தண்ணீர் எல்லா இடமும் பரவி ஓடிக்கொண்டிருந்தது. சுற்றி பார்த்தால் தூங்குவதற்கு இடமே இல்லை. அண்ணாந்து கூரையை பார்த்தால் மழை நீர் கூரையால் வழிந்து கொண்டிருந்தது. பிறகு கால்களை மடக்கியபடி ஒரு மூலையில் சரிந்து கொண்டாள். மழைத்தூறல் துளி துளியாய் அவள் உடம்பை நனைத்தது. அங்குள்ள போர்வையை எடுத்து மூடிக்கொண்டாள். ஏற்கனவே நொந்து போயிருந்த மனக்குமுறல் இளம் சூடான கண்ணீர் துளிகளாய் அவளை அறியாமலே கண்களை நனைத்தன.
முனியம்மாவின் வாழ்க்கையில் கடவுள் எழுதிய தலையெழுத்து அவளை தனிமைக்கு தள்ளிவிட்டது. அதாவது ஒரே ஒரு மகனை பெற்றவர்களுக்கு சில வருட தாம்பத்தியத்திற்குள் கணவரை இழக்க வேண்டிய துர்பாக்கிய நிலை. தனக்கு தெரிந்த வீட்டுத் தொழிலை செய்து மகனை வளர்த்து ஆளாக்கிவிட்டால் போதும் என்ற துடிப்பு. அதிகாலை இரண்டு மணிக்கு எழுந்து அப்பம், தோசை, பிட்டு, இடியாப்பம் என்ற உணவுகளை தயார் செய்து தலையில் சுமந்து கடைக்கடையாய் கொடுத்துவிட்டு மீதி நேரத்தில் கூலி வேலை செய்து சம்பாதித்து தனது ஒரு பிள்ளைக்காக ஓடாய் தேய்ந்தாள். மகனின் பத்து வயது வரை தன்னால் முடிந்ததை சம்பாதித்து மகனை படிக்க வைத்தவளுக்கு திடீரென உடம்பு முடியாமல் போய்விட்டது. அவளால் அதிகாலையில் எழுந்து உணவுகள் தயாரிக்கவோ அடுப்பங்கரையில் வெப்பத்தை சமாளிக்கவோ முடியவில்லை. இதை விட்டால் வேறு நிரந்தரமான வருமானம் எதுவும் இல்லை என்பதால் தன்னால் முடிந்தவரை உணவுகளை தயாரித்து விற்று வந்தாள். மகனுக்காக படிப்பு செலவுகளும் வருமானத்தை விட அதிகமான இருந்தது. பிள்ளையின் படிப்பு கெட்டுவிடக் கூடாதென்பதில் அவள் கவனம் சிதறவில்லை. வேறு ஏதாவது வேலை தேடலாம் என்று முயற்சித்தவளுக்கு வேலை கிடைத்தும் மகன் ஜீவா சிறுவனாக இருந்ததால் தனியாக விட்டு செல்வதில் தயக்கமாக இருந்தன. நாட்கள் ஓட அவனுடைய செலவுகளை சமாளிக்க முடியாமல் சிரமப்பட்டாள். ஜீவா கல்வி கற்ற பாடசாலை அதிபரின் உதவியுடன் அவளை விடுதியில் தங்க வைத்து படிக்க வைக்கலாம் என்று முடிவெடுத்தாள். ஜீவாவிடம் சம்மதம் வாங்குவதிலும் அவள் மனம் தயக்கத்துடனே இருந்தது. ஒரு பிள்ளை என்று வறுமையிலும் செல்லமாக வளர்த்த பாசம் எந்த சின்ன வேலையிலும் செய்தறியாதவன் எப்படி விடுதி கட்டுப்பாடுகளுக்கு உட்படுவான் என்ற பயம் ஒரு புறம் குழப்பமாயிருந்தது. தடுமாறிக் கொண்டிருந்த மனதை ஒருநிலைப்படுத்தி ஜீவாவிடம் சம்மதம் கேட்டாள். ஜீவா மாலை விளையாடிவிட்டு உள்ளே வந்து படிப்பதற்காக மேசையில் புத்தகங்களை பரப்பி வைத்து அடுத்த தினம் கொடுக்க வேண்டிய வீட்டுப் பாடங்களை செய்து கொடுத்திருந்தான். பாலை கோப்பையில் ஊற்றிக்கொண்டு அவன் அருகே முனியம்மா அமர்ந்து கண்ணு என தலையை வருடிவிட்டாள். ஜீவா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நீ பள்ளி விடுதியில் இருந்து படிக்கிறாயா என்றதும் ஜீவா ஏக்கத்தோடு தாயை பார்த்தான்.
ஏனம்மா உன்னால் என்னை பார்த்துக்க முடியலையா? அவனது கேள்வி முனியம்மாவின் மனதை கண்ணாடி போல் நொறுக்கியது. கண்கள் குளமாகியதை முந்தானையால் மறைத்தபடி, இல்லை ஜீவா, அங்கே இருந்தால் நீ நல்லா படிக்க முடியும். பாடமெல்லாம் மற்றவர்களின் உதவியோடு நன்றாக புரியும். நிறைய பேரோடு விளையாடலாம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே, எனக்கு பயமாயிருக்கு, நான் அங்கெல்லாம் போக மாட்டேன், உன்கிட்டயே இருக்கேனே என்று ஜீவா மறுத்து கூறியதும் முனியம்மா அதிகமாக எதையும் சொல்லி அவனை சங்கடப்படுத்த விரும்பாதவளாய் பால் டம்ளரை வைத்துவிட்டு அவன் தலையை ஒரு முறை தொட்டுவிட்டு சென்று விட்டாள். பாடசாலை அதிபரிடம் அவள் மீண்டும் சென்று ஜீவாவின் மனநிலையை கூறினாள். ஓரிரு வாரங்கள் கழித்து அதிபர் ஜீவாவை கூப்பிட்டு பேசி சம்மதிக்க வைத்தார். அவனும் மகிழ்ச்சியாக விடுதிக்கு செல்ல தயாரானான். எல்லா ஆயத்தங்களையும் செய்துவிட்டு விடுதிக்கு கட்ட வேண்டிய முற்பணம் போதாமையால் காதிலிருந்த இரு தோடுகளையும் அடகு வைத்து பணத்தை தயார்படுத்திவிட்டு அவனுடன் விடுதிக்கு சென்றாள். பேருந்தில் முனியம்மாவின் கையை பிடித்தபடியே ஜீவா இருந்தான். ஜீவா பேருந்து செல்லும் வகையில் இடையே பேசிக்கொண்டு வந்தவன், அம்மா உங்க தோடை காணவில்லையே என்றான் பதட்டத்துடன். அடகு வைத்த விஷயம் ஜீவாவுக்கு தெரிய வேண்டாம் என நினைத்தவள், ஜீவா நேற்று எங்கேயோ கழற்றி வைத்தேன், எங்கு என்று தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றபடி பேருந்தின் வெளியே பார்த்தாள். அப்பா வாங்கி கொடுத்தது என்று கவனமா வச்சிருந்தியே ஏமா? கவலையோடு அவள் காதுகளை தடவினான். சரி விடு ஜீவா, பிறகு பார்த்துக்கலாம் என கூறி அவனை சமாதானப்படுத்தினாள். பள்ளி விடுதியின் முன்பாக பேருந்தும் நின்றது. பைகளை கையில் எடுத்துக்கொண்டு இறங்கியவன் விடுதியில் வாயில் இருந்த சுவரில் தொங்கி விடப்பட்டிருந்த பலகையை கவனித்து படித்தவன் முகத்தில் இருள் சூழ்ந்தது. தயங்கியபடியே உள்ளே சென்றான். பொறுப்பாக இருந்த கிறித்துவ மத குருவானவர் ஒருவர் ஜீவாவை பொறுப்பெடுத்தார். கலங்கிய கண்களுடன் தாயின் முத்தம் ஒன்றை பெற்றுக்கொண்டு திரும்பி திரும்பி பார்த்தபடி உள்ளே சென்றான். ஜீவா கவலைப்படக்கூடாது என்பதற்காக தன்னை கட்டுப்படுத்தி கண்ணீரையும் தனது வேதனையையும் முனியம்மா மறைத்தாள். சிறிது நிமிடத்தில் அவன் திரும்பி வந்து, அம்மா தோடை தேடி எடுத்தியாமா என்று கூறி வெறுமையாயிருந்த அவள் காதுகளை தொட்டு தடவினான். சரிடா, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதே, மிகவும் கவனமாயிரு. மாதம் ஒரு முறை அம்மா உன்னை பார்க்க வந்துடுறேன் என கூறி அவனை மார்போடு அணைத்து முத்தமிட்டாள்.
ஜீவாவை பிரிந்த நாட்கள் அவளுக்கு மிகவும் வெறுமையாகவும் சூனியமாகவும் வாழ்க்கையே ஒரு இலக்கு இல்லாததாகவும் இருந்தது. தனிமையை சமாளிக்க ஏதாவது வேலையில் கவனத்தை செலுத்தி அதை வைத்து மறக்க முயன்றாலும் அப்பொழுதும் ஜீவாவின் நினைவு வந்து அவன் சொன்னதை காதுகளில் ஒலிக்கும். மனதில் அவனை ஒரு வினாடி கூட நினைக்காமல் இருக்க முடியவில்லை. ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட தேதியில் அவனை பார்க்கச் செல்வாள். ஜீவாவுக்கு பிடித்த எல்லா உணவுகளையும் சிற்றுண்டிகளையும் ஆர்வத்தோடு தயார் செய்து எடுத்துச் செல்வாள். ஜீவாவும் அந்த நாளுக்காக விடுதியில் காத்து கொண்டிருப்பான். ஏங்கிய உள்ளங்கள் இரண்டும் சந்திக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி ஏற்படும். காலச்சக்கரம் உருண்டோடியது. உயர்கல்வி வரை விடுதியில் தங்கியிருந்தே கற்ற ஜீவா முனியம்மா எதிர்பார்த்ததை விட அதிக திறமையானவனாக கல்வியிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கினான். வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்று முதல் மூன்று மாணவர்களுக்குள் ஒருவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டான். உயர்பள்ளி கல்வி முடிந்து மேற்படிப்பிற்காக அவனது திறமையால் பல சலுகைகள் இலவசமாக கிடைத்தது. அதனை பயன்படுத்தி மேற்படிப்பிற்காக வெளியூர் செல்ல வாய்ப்பு கிடைத்தது. அதை ஏற்றுக்கொண்டு வெளியூர் சென்றான். ஜீவா வளர்ந்து பெரியவனானாலும் முனியம்மாவிற்கு அவன் குழந்தைதான். அவனது வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்பட்டாலும் தாயாய் தான் அவனுக்கு செய்ய வேண்டிய எல்லா தேவைகளிற்காகவும் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருந்தாள். ஜீவாவின் கல்லூரி நாட்கள் மிக வேகமாக ஓடியது. மேற்படிப்பு படித்து கொண்டிருந்த போது அவனுக்கும் கல்லூரியில் அதே வகுப்பில் படிக்கும் சுமதிக்கும் படிப்பில் தோன்றிய சந்தேகங்களை தீர்க்க வேண்டி சந்தித்த நட்பு நெருக்கத்தை ஏற்படுத்தியது. நெருக்கம் நாளடைவில் காதலாக மலர்ந்தது. ஜீவா தனது குடும்ப நிலையை எடுத்து சொல்லியும், உன்னைத்தான் நான் விரும்புகிறேன், உன் குடும்பமோ அதன் நிலையோ எனக்கு தெரிய வேண்டாம், உன் உள்ள இருக்கும் நல்ல மனிதத்தன்மையை நான் மதிக்கிறேன், உன்னை பற்றி வேறு ஏதும் எனக்கு தேவையில்லை, கல்யாணம் செய்து கொள்வோம் என்று பிடிவாதமாக இருந்தாள் சுமதி. அவள் பணக்கார வீட்டு பெண் என்ற காரணத்தாலே முதலில் அவள் காதலை மறுத்தவன் எப்படியோ நாளடைவில் அவள் எண்ணத்திற்கு தலை அசைத்து அவனும் தன் அன்பையும் காதலையும் அவளிடம் தெரிவித்தான். அடுத்த விடுமுறைக்கு வந்தபொழுது தனக்கு நட்பாக ஆரம்பித்து காதலாக வளர்ந்த விஷயத்தை அவன் தாயிடம் கூறி சுமதியின் பணக்கார குடும்பத்தை பற்றியும் கல்யாணம் செய்து கொண்டால் அவனைத்தான் செய்து கொள்வேன் என்ற அவளது பிடிவாதத்தை பற்றியும் அவனும் அதற்கு சம்மதம் தெரிவித்ததையும் அவனால் அவளோடு மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதையும் அவள் கையை பிடித்து கொண்டு கெஞ்சியபடி கூறினான்.
மனதுக்குள் பெரிய தயக்கம். பணக்கார பெண், அவர்கள் உன்னை எவ்வாறு நடத்துவார்கள் என்ற எண்ணங்கள் தடையாக தெரிந்தாலும் பிள்ளையின் விருப்பத்திற்கு எதிராக எதையும் மறுக்காத தாயாகவே இருந்த அவளால் இதையும் மறுக்க முடியவில்லை. உன் சந்தோஷம்தான் எனக்கு வேண்டும் என்று அவன் காதலை முனியம்மாள் ஏற்று சம்மதம் என்றாள். ஜீவாவிற்கு அம்மாவின் அனுமதி கிடைத்ததில் மிக மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த நல்ல செய்தியை சுமதிக்கு அவள் கூறி அவளுடன் அவள் பெற்றோர்களை காணச் சென்றான். அவர்களும் அவனைக் கண்டு சுமதியின் விருப்பத்திற்கு தாங்கள் சம்ம சம்மதிப்பதாக சொல்லி நல்ல முகூர்த்தத்தில் திருமணத்தை நடத்தலாம் என தங்களது முடிவையும் தெரிவித்தனர். சுமதிக்கும் ஜீவாவிற்கும் திருமணம் விமர்சையாக நடந்தது. சுமதி வெளியூரை சேர்ந்தவள் என்பதால் ஜீவாவும் வெளியூரிலே தங்கிவிட்டான். அப்பப்போ வந்து அம்மாவை பார்ப்பான். சில மாதங்கள் இவ்வாறு சென்றன. சுமதி மெல்ல ஜீவாவை தன் வீட்டிலேயே தங்க வைத்து அவனை ஊருக்கே போக விடாதவாறு காரணங்களை கூறி அங்கு செல்வதை தடுத்தாள். முனியம்மாவால் ஜீவாவை பார்க்க முடியவில்லை. அவள் மீண்டும் தனித்து போனாள். வருடங்கள் கடந்து விட்டது. முனியம்மா இந்த தனிமையில் வாழும் வாழ்க்கையை இனி பயனுள்ளதாக கழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சாப்பாடு தயாரித்து விற்கும் பணியில் இருந்து ஓய்வெடுத்து கிராமத்து கோயிலில் சின்ன சின்ன வேலைகளை தன்னை ஈடுபடுத்தி கொண்டாள். அதிகாலை எழுந்து கோயிலை சுத்தம் செய்வது, பராமரிப்பு வேலைகளை செய்வது என்று பகல் பொழுதை கோவிலில் செலவிடுவாள். இரவில் தனது குடிசையில் தங்குவாள். அன்று அதிகாலையிலே ஆரம்பித்த மழையால் கோவிலுக்கும் செல்லவில்லை. வீட்டிலேயே தங்கிவிட்டாள். குடிசை முழுவதுமாய் மழை நீரால் நிரம்பியிருந்ததை பார்த்த கோவில் பூசாரி அவளை கோவிலிலே தங்கும்படி கூற தன் வீட்டை விட்டு போக மனமின்றி அதை மறுத்தாள். அன்று பெய்த அரைமழையில் அவளால் நிம்மதியாக தூங்க முடியாத நிலையை எண்ணி வேதனைப்பட்டாலோ அல்லது தனது தனிமையான வாழ்க்கையை நினைத்து கலங்கினாலோ அவள் கண்கள் கண்ணீரை சொரிந்து கொண்டிருந்தது. வேறு வழியின்றி கோவிலில் சென்று தங்கிவிடலாம் என முடிவெடுத்தாள். அதிகாலை வரை எப்படியோ சமாளித்தவள் கொஞ்சமும் மழை ஓய்ந்ததும் கோயிலில் உள்ளே சென்று தங்கினாள். அந்த கிராமத்து கோவிலில் வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் திருவிழாவிற்கு வெளியூரில் இருக்கும் மக்கள் அதிகமாக வருவது வழக்கம். அன்று வருட திருவிழா கோவிலில் நடைபெற்று கொண்டிருந்தது. அங்குள்ள தெய்வத்திடம் வேண்டிய வரங்களை கொடுக்கும் கோவில் என்றபடியால் மக்கள் இந்த விழாவிற்கு வெளியூரிலிருந்தும் மக்கள் அதிகமாக வருவது வழக்கம்.
அன்று வருட திருவிழா கோவிலில் நடைபெற்று கொண்டிருந்தது. அங்குள்ள தெய்வத்திடம் வேண்டிய வரங்களை கொடுக்கும் கோவில் என்றபடியால் மக்கள் இந்த விழாவிற்கு தங்கள் குடும்பத்தாரோடு வருவது பழக்கமாகி பெரியவர்களுக்கும் சிறுவர்களுக்கும் கூட்டமாக வந்து தரிசனம் செய்வார்கள். தன் சிறு வயதில் சென்ற ஞாபகத்தில் ஜீவாவுக்கும் இந்த திருவிழாவிற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. சுமதியை எப்படியாவது சம்மதிக்க வைக்கலாம் என்று பலமுறை முயற்சித்தான். அவள் அங்கு சென்றால் ஜீவாவின் அம்மாவை பார்க்க நேரிடும். அதன் பின் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்று கற்பனையில் கண்டு அதை அவள் விரும்பவில்லை, வர மறுத்துவிட்டாள். ஜீவா தன் நண்பர்களோடு திருவிழாவுக்கு ஊருக்கு வந்தான். ஊர் வந்தவுடன் ஒரு வண்டியை எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி பறந்தான். அம்மாவுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், சுமதிக்காக இவ்வளவு காலமும் அம்மாவை ஏன் என்று கூட திரும்பி பார்க்காமல் இருந்ததற்கு தனது வருத்தத்தை தெரிவித்து தனது நிலைமையை விளக்க வேண்டும் என நினைத்து அவள் தன்னை புரிந்து கொள்வாள், மன்னிப்பாள் என்று மனதை தேற்றிக்கொண்டு வீட்டு வாசலில் அவளை அம்மா என்று அழுதவாறே கூப்பிட்டு வாசலில் நின்றபடி வீட்டை கவனித்தான். யாருமே இல்லாத வெறுமையாய் பாழடைந்த வீடாய் இருந்தது. படபடவென வந்தது. உடம்பில் ஏதோ பதட்டம். அம்மாவுக்கு என்னாச்சு? எங்க போயிருப்பாங்க? அவனை அறியாமலே அவளை பார்க்க துடித்த இதய துடிப்பின் வேகம் அதிகமாகியது. அயல் வீட்டாரிடம் சென்று விசாரிக்கலாம் என்றால் அவர்கள் யாவரும் திருவிழாவிற்கு சென்றுள்ளனர். வேகமாக கோவிலை நோக்கி திரும்பினான். மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. பூசாரியை சந்தித்து எப்படியாவது அம்மாவை பார்க்க வேணும் என்று நினைத்தான். ஆனால் திருவிழா நேரம் எப்படி சாத்தியம் என்றபடி கோவிலின் வலது புறமாயிருந்த சாமி சிலைக்கு சென்றான். அந்த சிலைதான் கோவிலின் பிரதானமான வழிபாடு நடக்கும் இடம் என்பது ஞாபகம் இருந்தது. அங்கு அந்த தெய்வத்திடம் தன்னை மறந்து கண்ணீருடன் அம்மா நன்றாக இருக்கணும், அவளுக்கு ஒன்றும் ஆகியிருக்க கூடாது என்று தன் மனதாய் ஒருநிலைப்படுத்தி வேண்டிக் கொண்டான். அம்மா சிறுவயதில் அவனிடம் இந்த எல்லாரும் தரும் சக்தி வாய்ந்த தெய்வத்திடம் எது கேட்டாலும் நடக்கும் என்று அவனை தூக்கி காட்டியது நினைவுக்கு வந்தது. கண்ணீர் பெருகெடுத்து சுற்றி சுற்றி கூட்டத்தை பார்த்தான். எங்காவது தன் அம்மா தெரிகிறாளா என்று பார்த்தான். நேரமாச்சு, காலையில் சாமி வீதியை சுற்றி வருவார், அப்ப எல்லோரும் கும்பிடுங்கோ, இப்ப நேரமாச்சு என்று ஒரு அம்மா சொல்லிவிட்டு இன்னும் சில நிமிடத்தில் கேட்டை பூட்டணும் என்று கூறியவாறே ஒரு வயதான அம்மா அவன் அருகே வந்து மின்விளக்கின் வெளிச்சத்தில் அவனை உற்று பார்த்தாள்.
அவன் கலங்கியபடி நின்றான். ஒன்றும் யோசிக்காதே, இந்த ஆத்தா யாரையும் கைவிட்டதில்லை, கவலைப்படாமல் போயிட்டு காலையில என்றவளின் முகத்தை பார்த்தவுடன் ஜீவா தன்னிலை மறந்து அவள் கையை பிடித்து அம்மா என்றான். அவளால் அவனை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. தம்பி, யார் நீங்க கிட்ட வந்து முகத்தை பார்த்தான். அம்மா, என்ன தெரியலா? நான் ஜீவா என்றதும் திகைத்து போய் நின்றாள். ஜீவா நீயா, எப்படி இங்கு என்று தடுமாறியபடி அவளை இறுக அணைத்து நெற்றியில் முத்தமிட்டாள். எவ்வளவு காலமாச்சு உன்னை பார்த்து, இந்த அம்மாவை மறந்து போயிட்டியே என்று கூறி உன்னை நினைத்து அழுதழுதே என் காலம் போனது. கடைசியில் சாமி கிட்ட அடைக்கலமாக வந்து விட்டேன். அவன் தலையை எப்போதும் போல வருடினாள். அவனால் எந்த கேள்வியும் அவனை கேட்க முடியவில்லை. தள்ளாடியபடி நடந்தவளை பக்குவமாக பற்றி பிடித்தான். கோவிலின் பின்புறமாக இருந்த சிறிய கொட்டிலில் தரையிலேயே பாயை விரித்து இருக்க சொன்னாள். சின்ன பாத்திரத்தில் பஞ்சாமிர்தமும் இன்னும் ஒரு பாத்திரத்தில் பொங்கலமும் எடுத்து வந்தாள். குடுவையில் இருந்த தண்ணீரை கைகளில் நனைத்து அவனது முகத்தை முற்றி முந்தானையால் துடைத்தாள். ஜீவாவின் கன்னங்கள் ஈரமாகவே இருந்தது. ஏன் தம்பி கண் கலங்குகிறாய்? உன்னை பார்க்கத்தான் இந்த உயிர் இழுத்து கொண்டு இருக்கு. ஆத்தா காலடியில் நான் நிம்மதியாயிருக்கேன். நீ உன்னோட மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமாயிரு, அதுவே எனக்கு போதும். முந்தானையால் அவன் முகத்தை துடைத்துவிட்டு சாமிக்கு படைச்சது சாப்பிடு. இரண்டு தடவை நடுங்கிய கைகளால் ஊட்டி விட்டாள். தண்ணீரை குடித்துவிட்டு வெளியில் இருந்த மரக்கட்டிலில் அமர்ந்து இருந்து சிறிது நேரம் இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஜீவாவை தேடிக்கொண்ட நண்பர்கள் அந்த பக்கமாக வந்தார்கள். அந்த இடத்திலேயே வந்து விட்டார்கள். ஜீவா, உன்னை திருவிழா கும்பலே எங்கெல்லாம் தேடுகிறது. அம்மாவை பார்த்துட்டு வரேன் என்று போனாய், இங்கே வந்து பாட்டிக்கிட்ட பேசி கொண்டிருக்கியே என்றதும் இவங்க என்று சொல்ல ஆரம்பித்தவனை இடைமறித்து, இந்த கூட்டத்திலேயும் இருட்டிலேயும் எங்கள் அம்மாவை கண்டுபிடிக்கிறது, நாளை காலையில் பார்த்துக்கலாம் என்று தம்பியை நான் தான் இங்கே அழைத்து வந்தேன் என கூறிய பாட்டி என்ன காரணத்தாலோ தன்னை அவன் தாய் என்று காட்டிக்கொள்ளவில்லை. ஜீவா அவளை பார்த்தவாறு இருந்தான். அவன் நண்பர்கள் பாட்டி சொல்றதும் சரிதான் என்று கூறி பாட்டி உள்ளே சென்று கொண்டு வந்து கொடுத்த பொங்கலை பகிர்ந்து சாப்பிட்டுவிட்டு அந்த மரத்தடியில் தூங்கினார்கள். அதிகாலையிலேயே மக்கள் கூட்டம் கூட்டமாக கோயிலுக்கு வந்து கொண்டிருந்தார்கள். ஜீவாவும் நண்பர்களும் சாமியின் வீதி உலா பார்க்க சென்றார்கள். திருவிழா நிறைவடைந்தது. ஜீவா தாயை பிரிய மனமின்றி தடுமாறினான். டே ஜீவா, உங்க அம்மா எங்க போயிருப்பா? இவ்வளவு தூரம் வந்து பார்க்க முடியாமல் போச்சே என்பது போல் கவலையுடன் அவனை பார்த்தார்கள். இவங்க தான் என் அம்மா என்று சொல்ல துடித்த உதடுகளை தடுத்து அன்று இரவு தன் தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியத்தை நினைத்தான். இரவு எல்லோரும் தூங்கிய பின் ஜீவாவை மெதுவாக தட்டி எழுப்பிய முனியம்மா உள்ளே அழைத்துச் சென்றாள். ஜீவா, நான் தான் உன் அம்மா என்று உன் நண்பர்களுக்கு சொல்லாதே.
ஏமா அப்படி சொல்கிறாய்? என்னால் அப்படி இருக்க முடியாது என்று கூறியவனை நோக்கி, நான் சொல்றதை கேளு. என்னோட நிலைமை உன் குடும்ப கௌரவத்துக்கு குறைச்சலாகிவிடும். நாளைக்கு சுமதிக்கு இது தெரிந்தால் உன் குடும்பத்தில் குழப்பம் வரும். இந்த உலக இப்போ பணம், அந்தஸ்து, கௌரவம் தான் பெருசு என்று மாறி போயிடுச்சு. பாசம், உறவு எல்லாம் இப்போ செல்லா காசு மாதிரி ஆகிடுச்சு. நீ வாழ்கிற இந்த வாழ்க்கை அதனால தான் இருக்கும் சந்தோஷமும் என்னால் மாறிடக்கூடாது. உன் அம்மா நான் உன் நன்மைக்காக தான் சொல்லுறேன். யாருக்கும் நான் யார் என்று தெரிய வேண்டாம் என்று அவனை வற்புறுத்தி சத்தியம் வாங்கியதை நினைத்தபடி கண்களை துடைத்தான். அவன் நண்பர்கள், சரி உங்கள் அம்மாவை பார்க்கவில்லை என்றாலும் இவங்களை உங்கள் அம்மா போல நினைச்சுக்கொள், அடுத்த தடவை வரும்போது பார்த்துக்கலாம் என்று கூறி நண்பர்கள் அவனை சமாதானப்படுத்தியதும் அவனுக்குள் வருத்தம் பீறிட்டு கொண்டு வந்தது. மனம் முழுவதும் ஒரு இனம் புரியாத வலி. அதில் ஒரு நண்பன், பாவம் இந்த அம்மா, இவர்களை பார்த்து கொள்ள யாருமே இல்லை, இந்த வயசில் கூட கஷ்டப்படுறாங்க. அந்த சொல் அவன் மனதை ரணமாய் தாக்கியது. பதிலேதுமின்றி மௌனமாய் நின்றான். கையில் விபூதியை எடுத்து வந்த முனியம்மா எல்லோரது நெற்றியிலும் பூசினாள். ஜீவாவின் நெற்றியில் பூசிவிட்டு, உன் அம்மாவை இந்த ஆத்தா பார்த்துக்கும், நீ கலங்காம போயிட்டு வா தம்பி என்றாள். ஜீவாவின் அழுகையை அடக்க முடியவில்லை. தன் வாழ்க்கைக்காக தன்னையே தியாகம் செய்த அம்மா இன்று தன் சந்தோஷத்துக்காக மாறுவேடம் போட்டவளாய் ஏழை கோலமாய் நிற்பதை பார்த்து கலங்கிய கண்களுடன் வரேன் அம்மா என விடை பெற்றான். முனியம்மா கோவிலில் தன் காரியங்களை கவனிக்கச் சென்றாள். பெற்ற தாயை கூட வைத்து பார்த்து கொள்ள முடியாத அளவுக்கு பணமும் அந்தஸ்தும் கௌரவமும் தான் பெரிதென்று நினைக்கும் மனைவி சுமதியின் மனப்பான்மையை ஜீவா குற்ற உணர்வில் துடிக்க செய்தது. தாயா தாரமா என்ற வினாவுக்கு விடை கிடைக்காத துரதிருஷ்டசாலியாய் ஜீவா தவித்தான். தனக்கான கஷ்டங்கள் பல பட்டு தன்னை வருத்தி நல்ல நிலையில் வளர்த்துவிட்ட தாய்க்கு ஏதும் செய்யவில்லையே என்ற குற்றம் நிறைந்த மனதோடு ஜீவாவின் வாழ்க்கை நடந்தது. ஜீவாவை போல எத்தனை பேர் ஏதோ ஒரு சூழ்நிலையாலும் சுயநலத்தாலும் பெற்றவர்களை கவனித்துக் கொள்வதில்லை. நம்மை பெற்று வளர்த்து நம் முன்னேற்றத்திற்காக தங்களை வருத்தி கொண்டு வாழ்க்கை அர்ப்பணித்தவர்கள் முதியோர் இல்லங்களிலும் தெரு ஓரங்களிலும் ஆதரவற்றவர்களாய் தவிக்கிறார்கள். பிள்ளைகளை வளர்ப்பதற்காக எத்தனை பெற்றோர் தம்மையே தியாகம் செய்கிறார்கள். கடைசியில் எந்த ஒரு உதவியும் இன்றி கைவிடப்பட்ட நிலையில் பலர் வசவுகளை தாங்கிக் கொண்டு தன் தலைவிதி என வாழ்கிறார்கள். தெய்வங்களாக வணங்கப்பட வேண்டிய பெற்றவர்களுக்கு பிள்ளைகள் செய்யும் நன்றி கெட்ட செயல் போலி கௌரவமும் நாகரிகமும் இருக்கும் காலம் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம் அடுத்த தலைமுறைக்கு இது செல்ல வேண்டாம் என இறைவனை பிரார்த்தனை செய்வோம். நீங்கள் இந்த கதை மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு வீடியோஸ் முடிச்சு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.